வலியை எவ்வாறு சமாளிப்பது? நாங்கள் தொடங்குவதற்கு முன் how to assess pain, வலியை எவ்வாறு மதிப்பிடுவது என்ற வீடியோவை பாருங்கள். வலியை கையாள்வதை பற்றி அறியத் தொடங்குவோம். நோயாளியின் செயல்பாடுகள், பிறரிடம் நடந்து கொள்ளும் விதம், மனநிலை, பசி, தூக்கம் மற்றும் நடத்தை ஆகியவற்றை பாதிப்பால் வலியை சரியான நேரத்தில் நிர்வகிப்பது முக்கியம். வலியை நிர்வகிப்பதில் மருந்துகளுடன் மற்றும் மருந்து அல்லாத பிற வழிமுறைகள் என இரண்டாக வகைப்படுத்தலாம். மருந்து அல்லாத வழிமுறைகளுடன் ஆரம்பிக்கலாம். அவற்றை வழங்க சில செயல்முறைகள் உள்ளன. முதலாவதாக, நோயாளி மற்றும் குடும்பத்தாரை பயிற்றுவித்தல். எதை எதிர்பார்க்க வேண்டும் என்று தெரியாமல் இருப்பது நோயாளிகள் மற்றும் அவர்களின் குடும்பங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். நீங்களும் அவ்வாறே உணர்கிறீர்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். நோயாளியின் வலிக்கான காரணங்கள் மற்றும் வலி நிவாரண நடவடிக்கைகள் குறித்து அவர்களுக்கும் அவர்தம் குடும்பத்தாருக்கும் கற்பிக்கவும், அவர்களை சிறப்பாக தயார்படுத்தவும், அவர்களின் கவலையை குறைக்கவும் நீங்கள் உதவலாம். இரண்டாவதாக, உடல் மற்றும் உணர்ச்சிகளின் தலையீடுகள். நோயாளியை சீரான நிலையில் கிடத்த உதவிய பின் உங்களுக்குள் உள்ள மசாஜ் திறமையை வெளியே கொண்டு வந்து வலி உள்ள பகுதிகளை மெதுவாக மசாஜ் செய்யவும். மேலும் நோயாளியின் வலியை குறைக்க சூடான அல்லது குளிர்ந்த பேக்குகளை கொண்டு ஒத்தடம் கொடுக்கவும். மூன்றாவதாக, உளவியல் காரணிகள் எப்படி வலி அனுபவத்தை பாதிக்கும் என்று கண்டுபிடித்து அவற்றை அடையாளப்படுத்த வேண்டும். வலியின் அறிமுகம் என்பதிலிருந்து நாம் கற்றுக்கொண்டது போல் வலியானது உடல், உளவியல், ஆன்மீகம் அல்லது சமூகம் போன்ற பல்வேறு வடிவங்களில் இருக்கலாம். மருத்துவ குறியீடு சுட்டும் தன் நோயின் வீரியத்தை ஏற்றுக்கொள்ள போராடும் ஒரு நோயாளிக்கு வலிக்கு குறைந்த சகிப்புத்தன்மை இருக்கலாம். ஒரு உளவியலாளர் அல்லது ஆலோசகரை அணுகுவதன் மூலம் வலியை சமாளிக்கும் உத்திகள் மற்றும் உணர்வு பூர்வமான மனோரீதியான ஆதரவை அவர் பெற முடியும். நினைவில் கொள்க, வெவ்வேறு வலி, வெவ்வேறு சிகிச்சை. கடைசியாக, ஆக்கப்பூர்வ சிகிச்சைகளான இசை மற்றும் கலை சிகிச்சை சில சமயங்களில் ஆறுதலளிக்கவும், பதட்டத்தை குறைக்கவும் மற்றும் நோய் தடுப்பு சிகிச்சை நோயாளிகளுக்கு மனோதிடமும் உருவாக்க உதவும். சரி, இப்போது நான் உங்களுக்கு பீத்தோவனின் ஃபயர் எலிஸ் இசைக்கப் போகிறேன். தயவு செய்து கேட்டு மகிழுங்கள்.
இல்லை இல்லை, நான் கேலி செய்தேன். எனக்கு அதை எப்படி இசைப்பது என்று தெரியாது. அடுத்ததற்கு நகர்வோம். வலியை கட்டுப்படுத்தும் சில மருந்தியல் வழிகளை பற்றி இப்போது பார்ப்போம். உலக சுகாதார நிறுவனத்தின் வலி நிவாரணி ஏணியானது 3 கொள்கைகளை பரிந்துரைக்கிறது. முதல் வழி, கடிகாரத்தின் அடிப்படையில், அதாவது தேவைக்கேற்ப வழங்கப்படுவதற்கு பதிலாக தொடர்ந்து மருந்துகளை வழங்குதல். இரண்டாவதாக, வாய் வழி அடிப்படையில். வாய் வழியாக மருந்து எடுத்துக் கொள்ளுதல் எளிமையான முறை என்பதால் அதிகம் விரும்பப்படுகிறது. வாய் வழி செலுத்துதல் சாத்தியமில்லை எனில் குறைந்த ஊடுருவும் வழியை தேர்வு செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு, நாவின் அடியில், தோல் அடியில் மருந்து செலுத்துதல் நரம்பு அல்லது தசைநார் ஊசி போன்றவற்றை விட சுலபமானதால் அவ்வழிகளை தேர்வு செய்ய வேண்டும். உங்கள் பிட்டத்தில் ஊசி போட்டுக்கொள்வதை விட மாத்திரையை விழுங்குவீர்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன், இல்லையா? மூன்றாவதாக, ஏணியின் அடிப்படையில் நீங்கள் மருந்துகளை வழங்கும் போது ஒரு ஏணியை உங்களுடன் எடுத்துச் செல்வதா? நிச்சயமாக இல்லை. உலக சுகாதார அமைப்பின் வலி நிவாரணி ஏணியால் வழிநடத்தப்படும் மருந்துகளின் நிர்வாகம் என்பதே இந்த ஏணியின் அர்த்தம். இந்த ஏணி வலியை கட்டுப்படுத்த பின்வரும் வரிசையில் மருந்துகளை உட்கொள்வதை ஊக்குவிக்கிறது. உங்கள் NSAIDகள் மற்றும் பாராசிட்டமால் போன்றவை ஓபியாய்டு அல்லாதவற்றை தொடர்ந்து ட்ரமடால் போன்ற பலவீனமான ஓபியாய்டுகள் மற்றும் கடைசியாக மார்பின் அல்லது ஃபென்டனல் போன்ற வலுவான ஓபியாய்டுகள். வலியை கட்டுப்படுத்த உதவும் மன அழுத்த எதிர்ப்பு மருந்துகள், வலிப்பு எதிர்ப்பு மருந்துகள் அல்லது ஸ்டெராய்டுகள் போன்ற துணை மருந்துகள் எந்த நிலையிலும் கொடுக்கப்படலாம். அயன்மேன் எப்படி சொந்தமாக அனைத்தையும் வீழ்த்த முடிந்தாலும் சில சமயங்களில் அவருக்கும் அவெஞ்சர்ஸ் தேவைப்படுமோ? அதை போலவே. புரிகிறதா? சுருக்கமாக, வலியை பல்வேறு தலையீடுகளான மருந்தியல் மற்றும் மருந்து அல்லாத இதர பிற முறைகள் மூலம் நிர்வகிக்கலாம். நோயாளிகளின் வலியை நிர்வகிக்க உதவுவதன் மூலம் அது அவர்களின் உடல் ஆரோக்கியத்தையும் மனநலத்தையும் வெகுவாக மேம்படுத்தும்.